தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். துரைமுருகன் அவர்களினுடைய வீடுகளில் அவருக்கு சொந்தமான பல இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். இந்த சோதனையின் மூலமாக பாஜக என்ன சொல்கிறது என்றால், திமுகவையும் திமுக தலைமையையும் நெருங்கிவிட்டோம், ஸ்டாலின் அவர்களே உங்களையும் நெருங்கிவிட்டோம், அடுத்த குறி எங்களுடைய அடுத்த குறி நீங்கள் தான் என்று பாஜக இந்த அமலாக்கத்துறை சோதனையின் மூலமாக சொல்கிறது. இந்த அமலாக்கத்துறை சோதனையில என்ன பிடிபட்டது, இந்த சோதனை எதற்காக நடத்தப்பட்டது, இதன் பின்னணி என்ன என்பதை பற்றி முழுமையாக இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். இந்த அமலாக்கத்துறை சோதனை நடத்துவதற்கான காரணமே 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலையே ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்பவே வந்து எம்பி கதிரானந்த் மற்றும் துரைமுருகன் இவங்க எல்லாரையுமே வந்து பாஜக குறி வச்சுட்டாங்க. கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது துரைமுருகன் வந்து அந்த நேரத்துல கதிரானந்த களமிறக்கி இருந்தாரு. அந்த டைம்ல அவருடைய வீடுகள்ல சோதனை என்பது நடத்தப்பட்டது. ஏன்னா வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கோடிக்கணக்கில் பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார் துரைமுருகன் என்று செய்திகள்லாம் பரவுச்சு. இதனால அந்த நேரத்துல ஐடி ரைடு அப்புறம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் எல்லாருமே சோதனை நடத்தினாங்க. இந்த சோதனையில கதிரானந்த் அவர்களினுடைய வீட்டுல வந்து 10 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் என்பது கைப்பற்றப்பட்டது. அது மட்டும் இல்லாம அவருடைய பினாமிகள் என்று சொல்லப்படக்கூடிய திமுக பிரமுகர்கள், அவருக்கு நெருக்கமானவங்க 2 பேர் இருக்காங்க, சீனிவாசன் மற்றும் தாமோதரன். இவங்க 2 பேரோட வீடுகள்லையும் வந்து அவங்களுக்கு சொந்தமான இடங்கள்லையும் சோதனை நடத்தும் பொழுது அங்க வந்து 11 கோடி ரூபாய் ரொக்க பணம் என்பது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த 11 கோடி ரூபாயும் 200 ரூபாய் நோட்டுகளாக கட்டுக்கட்டா அடுக்கி வச்சிருந்திருக்காங்க. மூட்டையிலையும் வந்து அட்டைப்பெட்டிலையும் அடுக்கி வச்சிருந்தாங்க. இது வந்து அன்றைக்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த நேரத்துல இவ்வளவு பணம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த 11 கோடிக்கு வந்து கதிரானந்த் என்ன சொல்றாரு, அது என் வீட்டுல நீங்க கைப்பற்றலையே, என் வீட்டுல வெறும் 10 லட்சம் தானே புடிச்சீங்க, 10 லட்சம் கூட ஒரு அரசியல்வாதி வீட்டுல இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசினாரு. இதற்கு அமலாக்கத்துறை சார்புல தேர்தல் ஆணையத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவங்க தேர்தல்ல வந்து தேர்தல் அறிக்கையில முன்னாடியே வந்து அந்த வேட்பு மனு எல்லாம் தாக்கல் செய்யும் பொழுது அவங்க கிட்ட எவ்வளவு பணம் கையிருப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதுல கணக்கு காட்டணும் இல்லையா? அதுல வந்து கதிரானந்த் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய என்கிட்ட இருக்கிற பணம் என்பது 98,000 ரூபாய், என்னுடைய மனைவி கிட்ட இருக்கக்கூடிய பணம் கையிருப்பு என்பது 6 லட்சம் ரூபாய் என்று கணக்கு காட்டி இருந்தார். ஆனா கதிரானந்த் வீட்டுல 10 லட்சம் அப்படிங்கிறது சிக்கி இருக்கு. இப்ப இவர் சொன்ன கணக்குப்படி பாத்தீங்கன்னா 6 லட்சம் பிளஸ் ஒரு 98, 6,98,000 தான் கணக்கு இருக்கணும். ஆனா 10 லட்சம் ரூபாய் எப்படி இவருடைய வீட்டுல கேஷா இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து அமலாக்கத்துறையோட ஒரு குற்றச்சாட்டு.
அது மட்டும் இல்லாம இவருக்கு நெருக்கமானவர் தான் இந்த தாமோதரன், சீனிவாசன் இவங்க ரெண்டு பேரும். சோ இவங்களுடைய வீடுகள்ல சோதனை செய்யும் பொழுது 11 கோடி ரூபாய் என்பது கிடைத்திருக்கிறது. இதன் மூலமாக இவர்கள் தேர்தல்ல வந்து பணப்பட்டுவாடா செய்வதற்கு தான் இவ்வளவு பணத்தையும் கையில வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதன் அடிப்படையில தேர்தல் ஆணையம் ஜனாதிபதிக்கு ஒரு பரிந்துரை செஞ்சாங்க. வேலூர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தக்கூடாது, ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. அப்ப வந்து தேர்தல் எல்லாம் ஒத்தி வச்சாங்க. பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருந்தது அந்த டைம்ல. ஆனா இன்றைக்கு அந்த பிரச்சனையை கையில் எடுத்துதான் பாஜக இந்த அமலாக்கத்துறை சோதனைய நடத்தியிருக்காங்க. அந்த வழக்கு இன்னும் முடியல. அதற்கு பிறகு 2024 கதிரானந்த் மறுபடியும் நின்னாரு, ஜெயிச்சாரு அதே தொகுதியில. அது வந்து வேற கதை. ஆனா இந்த முறை கதிரானந்தை விடுவதாக இல்லை. இந்த ஏற்கனவே 2019 இருந்த அந்த வழக்கை தூசி தட்டி எடுத்து இப்ப சமீபத்துல இந்த சோதனை என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த சோதனையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சீனிவாசன் மற்றும் தாமோதரன் இவர்களுடைய வீடுகள்ல தான் அதிகமான சோதனைகள் நடந்திருக்கு. அதையும் தாண்டி கிங்ஸ்டன் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகனுக்கு சொந்தமான தனியார் கல்லூரிகள் இருக்கு. கிங்ஸ்டன் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, பிஎட் காலேஜ் இருக்கு. இந்த கல்லூரிகளில் எல்லாம் சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. கல்லூரிகள்லையும் வந்து பணம் பதுக்கி வைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இன்னும் வேற ஏதாவது டாக்குமெண்ட் எல்லாம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி சோதனை எல்லாம் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம துரைமுருகன் அவர்களினுடைய வீடுகள்ல வந்து நிறைய அறைகள் பூட்டப்பட்டிருந்தது. அந்த அறைகளை வந்து உடைச்சாகணும் அப்படின்னு சொல்லி பூட்டப்பட்டிருந்த வீட்டுக்கு சாவியை கேட்டா சாவியை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா வேலூர்ல யாருமே இல்ல. எம்பி கதிரானந்தோ இல்ல அவருடைய அப்பா துரைமுருகனோ குடும்பம் சார்ந்த நபர்கள் யாருமே வேலூர் வீட்டுல இல்ல. எல்லாருமே சென்னையில இருக்கக்கூடிய அவருடைய சென்னையில அவருக்கு சொந்தமான வீடுகள்ல இருந்திருக்காங்க. இப்போ இங்க வேலூர்ல யாரும் இல்லாத காரணத்தினால அந்த பூட்டெல்லாம் உடைச்சி சோதனை பண்ணலாம்னு சொல்லிட்டு கடப்பாறையெல்லாம் எடுத்துட்டு வந்து பூட்டெல்லாம் உடைச்சிருக்காங்க, கதவை திறந்து பார்த்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து கைப்பற்றப்பட்டது, பணம் ஏதாவது ரொக்கமாக கைப்பற்றப்பட்டிருக்கிறதா, சோ இந்த தகவல்களை அமலாக்கத்துறை இதுவரைக்கும் வெளியில சொல்லல. ஆனா பணம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சோதனையின் மூலமாக பாஜக திமுகவிற்கு செக் வைக்கிறது. 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அந்த சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து ஒரு செக்கையும் இப்போ வைக்கிறாங்க. இது அரசியல் விளையாட்டு, இதுல வந்து சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, சரிங்களா? இதுல வந்து எல்லா கட்சியும் வந்து இந்த அரசியல் விளையாட்டை விளையாடுறது சகஜம்தான். அப்படி பார்க்கும் பொழுது பாஜகவும் திமுகவை நெருங்கி விட்டது. இப்போ துரைமுருகன், இதற்கு முன்னால செந்தில் பாலாஜி, பொன்முடி, இப்படி ஒவ்வொருத்தரையும் வந்து உள்ள தூக்கி போட்டுட்டே இருக்காங்க. அந்த வழக்குல வந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பொன்முடி, செந்தில் பாலாஜி, இப்போ வந்து இவரு துரைமுருகன், கதிரானந்த், இவர்களை தொடர்ந்து விரைவில் உதயநிதி, கனிமொழி, ஸ்டாலின் இந்த லிஸ்டையும் வந்து பாஜக கையில் எடுக்கும். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் சரியா ஒரு 1.5 வருஷம் இருக்கு.
அந்த 1.5 வருஷத்துக்குள்ள இன்னும் எத்தனை திமுக பிரமுகர்களின் வீடுகள்ல சோதனை நடத்தப்படும்? நிச்சயமாக நிறைய பேர் சிக்குவாங்க. சரிங்களா? இப்ப அமைச்சர் மூர்த்தி கூட சமீபத்துல சர்ச்சையா பேசியிருந்தாரு. அந்த மாதிரி தென் மாவட்டங்கள்ல கலவரத்தை தூண்டும் விதமா மூர்த்தி சர்ச்சையா பேசினதுக்கு காரணமே இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திமுக தலைமையின் உத்தரவின் பெயரில் அவர் அப்படி பேசியிருந்தார். இப்படித்தான் இப்ப மூர்த்தி வந்து எப்படி பேசினாரோ அதே மாதிரிதான் வந்து காலம் காலமாக திமுக என்பது இங்கே தமிழகத்துல ஒரு விதமான கலவரத்தையும் பதட்டத்தையுமே உருவாக்கி மக்களை பிரிச்சு வச்சிருக்காங்க. அதன் மூலமாகத்தான் இவர்கள் வாக்கு வங்கி அரசியலையும் செய்கிறார்கள். சரிங்களா? இதையும் வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இந்த அமலாக்கத்துறை சோதனை எல்லாம் நடந்துருச்சு. இதே மாதிரி நிறைய அமலாக்கத்துறை சோதனை எல்லாம் நடந்துருச்சுங்க. செந்தில் பாலாஜியை தூக்கி ஜெயில வச்சீங்க, இப்ப மறுபடியும் ரிலீஸ் எல்லாம் பண்ணிட்டீங்க. பொன்முடியை தூக்கி ஜெயில வச்சிருவாருன்னு சொன்னீங்க. ஆனா பொன்முடி வந்து இன்னமும் ஜாலியா சுத்திக்கிட்டு தான் இருக்காரு. பொன்முடி வழக்கு என்னாச்சு? இப்ப இந்த துரைமுருகன் வழக்கு, ஆர் ராசாவோட 2G வழக்கு, எதையுமே பிஜேபி செய்யறது இல்லைங்க. பிஜேபி எதுவுமே செய்யாது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்திலையும் வந்து நிறைய பேர் கமெண்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க. நான் இப்பவும் சொல்றேன், 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு மாற்றம், ஒரு அரசியல் மாற்றம் என்பது நிச்சயமாக இந்தியாவுல நடக்கும். அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் நடந்தே தீரும். அதுல மாற்று கருத்தே இல்லை. 2026ஆம் ஆண்டோடு திமுகவை அழித்தொழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் பாஜக தற்பொழுது காய்களை நகர்த்தி வருகிறது. இப்ப சமீபத்துல இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை கண்டித்து பாஜக மகளிர் அணியினர் வந்து போராட்டத்துல ஈடுபட்டாங்க. நடைப்பயணம்லாம் மதுரையிலிருந்து மேற்கொண்டாங்க. உடனே அவங்கள கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி ஆடுகளை கூட்டிட்டு வந்து ஒரு இடத்துல அடைச்சி அந்த ஆடுகள் இருந்த இடத்துல பாஜக கட்சிக்காரங்களை அடைச்சிருக்காங்க. இப்ப திமுக காரங்க வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை அவர்களை வந்து ஆடு ஆடுன்னு கேலி பண்ணுவாங்க இல்லையா? சோ அதற்கு ஏற்றார் போல அதை குத்தி காட்டும் விதமாக ஆடுகள் அடைக்கப்பட்டிருந்த அதே கூடாரத்துல பாஜக கட்சிக்காரங்களை சேர்த்து அடைச்சிருக்காங்க. அப்ப இவங்களுக்கு எவ்வளவு திமிர்! இப்ப இவங்க தமிழகத்துல இங்க மாநிலத்துல ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. அந்த அதிகார திமிர்ல இவங்க இதையெல்லாம் பண்றாங்க. அப்ப மத்தியில அங்க சகல அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய பிஜேபி அவங்க எவ்வளவு பண்ணுவாங்க? நீங்க இங்க தமிழ்நாட்டுல அதிகாரத்துல இருக்கிற நீங்களே இவ்வளவு பண்றீங்க, இவ்வளவு அராஜகம் பண்றீங்க அப்படின்னா அப்ப பிஜேபி செய்யாதா? அப்ப நீங்க இங்க செய்யும் பொழுது உங்களுக்கு எதிராக பாஜகவும் அங்கே செய்வார்கள். உங்களை எதிர்த்து உங்க ஆட்களை வச்சு செய்வாங்க. அப்ப வந்து கதறுவீங்க, ஐயோ பாஜக எங்களை அடிக்கிறது, பாசிச பாஜக எங்களை அடிக்கிறது அப்படின்னு. இப்ப நீங்க இங்க செய்யும் பொழுது அப்ப அவங்க அங்க செய்ய மாட்டாங்களா? சோ வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிற அந்த பழமொழியும் இருக்கு. எத்தனுக்கு எத்தன் இந்த உலகத்துல இருப்பான் அப்படிங்கிற அந்த பழமொழியையும் திமுக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த அரசியல் அதிகாரம் என்பது காலத்துக்கும் இவங்க கையில இருக்காது. திமுகவுக்கு சொல்றோம், இது வந்து காலத்துக்கும் இருக்காது. 2026 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் மக்கள் மனசு எப்படி மாறுங்கிறத யாராலையுமே சொல்ல முடியாது. திடீர்னு இந்த மக்கள் என்ன பண்ணிடுவாங்க, வாக்குகளை வந்து மாத்தி போட்டு உங்க ஆட்சியையே கவிழ்த்துருவாங்க.
காமராஜரையே தோற்கடித்த மக்கள் தான் இந்த மக்கள். ஏன் உங்களையும் தோற்கடிக்க மாட்டாங்களா? உங்களுக்கும் ஒரு காலம், உங்களுக்கும் ஒரு அழிவு காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. 2026ஆம் ஆண்டு திமுகவிற்கான அழிவு காலம் தொடங்குகிறது என்ற ஒரு நல்ல கருத்தை சொல்லிக்கொண்டு, இந்த அமலாக்கத்துறை சோதனை மட்டுமல்லாது இன்னும் பல சோதனைகள் நடைபெறும். ஸ்டாலினையும் திமுகவையும் பாஜக குறிவைத்து விட்டது என்ற அந்த ஒரு நல்ல செய்தியையும் சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.